ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தங்கமயில நாங்கள் ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து நாங்கள் சீட்டு போட்டிருந்தோமா, அந்த சீட்டு இன்னும் முடியல. ஆனால் ஹஸ்பண்டால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டாரு. எல்ஐசி கட்டணும், அது வேற கட்டாமல் கிடக்கு, அது கட்டணும், லோனு கட்டணும், டியூ கட்டணும், வீட்டு வாடகைலாம் கொடுக்கணும். அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒன்று நம்ம முடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா. கொஞ்சம் தான் இருந்துச்சு சீட்டு கட்டின அமௌண்ட்டு. அதுக்கு போய் பார்த்தா அந்த இதெல்லாம் ஒன்றும் அந்த இதுக்கான பொருள் எடுக்க முடியல. அந்த அமௌண்ட்டுக்கு ரொம்ப அது என்ன சொல்கிறது, நம்ம யூஸ் பண்ண முடியாது. ரொம்ப சன்னமான செயின் அந்த மாதிரி தான் வந்துச்சு. அதனால் வேணான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க 2 பவுன் செயின் வீட்டில் இருந்துச்சு, அது கொண்டு போய் பேங்க்கில் வச்சு அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்து இதில் கட்டி எடுத்துகிட்டு வந்தோம். அதை உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு செயின், எங்கள் பாப்பாவுக்கு ஒரு தோடு, எனக்கு ஒரு தோடு. ஃபஸ்ட்டு என்னோடய செயினை பார்க்கலாமா? கொஞ்சம் ஓல்டு மாடல் தாங்க. இந்த மாதிரி என்கிட்ட இல்லை, தெரியுங்களா? கொஞ்சம் ஓல்டு மாடல் தான், ஆனால் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. என்கிட்ட இது மாதிரி இல்லை. இதோ நடுவில் ஒரு மாதிரி பீடு வச்சு நல்லா இருக்கா? ஒரு மாதிரி அழகாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இல்லை என்கிட்ட இந்த மாதிரி இல்லை, அதனால எடுத்துகிட்டு வந்தேன். அழகாக இருக்கா? அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ப்ளைனாக, அப்புறம் இந்த முறுக்கு செயின் மாதிரி, அப்புறம் பட்டையாக, அப்புறம் பெருசாக போடுவாங்க இல்லைங்களா, அந்த பாய்ஸ்லாம் ரொம்ப போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு அது மாதிரிலாம் பிடிக்கல. அது கொடி மாதிரி ஒரு மாடல் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, அதனால இது எடுத்துகிட்டு வந்தேன். இது இந்த மாதிரி அழகாக இருக்கும்ல, நல்லா இருக்கா? எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் தோடு, அதுதாங்க ரொம்ப கவலையாக இருக்குது. எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் கவலையாகவே இருக்குது. ஏன்னா அது வயிறு தோடு, அது ரொம்ப அழகாக இருக்கா? இல்லை நான் பிளாக்காக இருக்கேன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அது வந்து பேங்க்லலாம் வாங்கிக்க மாட்டாங்களாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அது வந்து பேங்க்லலாம் வாங்கிக்க மாட்டாங்க அப்படின்னு. நம்ம நகையெல்லாம் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு கொண்டு போய் வச்சு காசாக்கிக்கலாம் அப்படின்ட்டு தான். ஆனால் இது வாங்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. சரி daimond தானே அதிக காசு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இது என்னோடய ஸ்டெட்டு நல்லா இருக்குங்களா? போட்டு பார்த்தாங்க, ஒரு மாதிரி அழகாக இருந்துச்சு. ஆனாலும் கவலையாக தான் இருக்குது. பரவாயில்ல, தோடெல்லாம் வைக்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் கல்யாணம் பண்ணப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது தாலி கயிற்றுல போட்டிருக்க காசு, தோடு இதெல்லாம் கூட கொண்டு போய் வச்சுருக்கோம். தாலி தவிர எல்லாமே வச்சுட்டோம் நாங்கள். எதுவுமே எங்ககிட்ட இருக்காதுன்னு பார்த்துக்கோங்களேன், அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் இனிமே வருமா அப்படின்னா அது கடவுளுக்கு தான் தெரியும். ஏன்னா மனுஷங்களோட வாழ்க்கை எப்போ எப்படி ஆகும்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனால் அடுத்தது எங்கள் பாப்பாவோட இது. எங்கள் பாப்பாவோட இது பாருங்க, குட்டியாக அழகாக இருக்குல்ல. இது அந்த பிள்ளையோடதும் daimond தான். அழகாக இருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கும் அழகாக இருந்துச்சு அன்றைக்கி போட்டு பார்த்தப்போ. இது ரெண்டு தோடு வாங்கியும் இந்த மாதிரி பேங்க்கில் வைக்க முடியாதுங்கிறது தாங்க ரொம்ப கவலையாக இருக்குது. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் பார்த்துப்பீங்க. இந்த மாதிரி பாருங்கள், ஹார்ட்டு, அப்புறம் ஒரு மாதிரி பீடு மாதிரி, ஒரு பெரிய பீடு மாதிரி வச்சது, அந்த மாதிரி தான் போடுவேன். எனக்கு ரிங்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது நான் அந்த daimond பக்கம்லாம் நான் போக மாட்டேன். அந்த ரிங்கு இல்லாதனால அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு இருந்தேன். சரி நமக்கு வச்சிருக்க காசுக்கு இது கிடச்சிது அப்படின்னா வாங்கிட்டு போயிடலாம். பின்னாடி நம்ம வந்து அதை வைக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா நமக்கு எக்ஸஸாக காசு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஃபோன் பண்ணுச்சு. அது பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பில்லை பே பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம்தான் தெரியுது அப்படி வாங்க மாட்டாங்க அப்படின்னு. அதுதாங்க ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நல்லா இருக்கா? ஓகே, இதாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். Thank you so much. Bye. பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். Thank you. என்னோட.